பண்ணப்பட்டு காக்கப்பட்டதுன்னா இருட்டோடே எழுந்து ஓடுகிறான். பகைவன் தானே, இருட்டோடே எழுந்து ஓடுகிறான். அவன் இருட்டோடு எழுந்து ஓடுகிறான். இதுங்க இருட்டோடு எழுந்து வீட்டில் உலாவி கொண்டிருக்கிறது. ஒன்றும் பேசுறது இல்லை, ஒன்றும் ஜெபிக்கிறது இல்லை, துதிக்கிறது இல்லை, பாடுறது இல்லை. மனசளவுலையாவது செய்யலாம் இல்லையா? என்னதான் வாடகை வீட்டிலேருந்து பக்கத்தில் ரூமில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் கூட மனசளவுலையாவது துதிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் கழிவறைகளை குளியலறையெல்லாம் துதித்தவர்களாம் இன்று பெரிய ஆராதனை வீரர்களாக மாறி இருக்கிறாங்க. நாங்கள் ரட்சிக்கப்பட்ட காலத்தில் வீட்டில் பிரச்சனை, புற ஜாதிகள்லேருந்து ரட்சிக்கப்பட்ட மனுஷன்னா, அதனால் இந்த வீட்டிலலாம் ஜெபிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான காரியம். இந்த கிறிஸ்தவ வீடுகள் போல இல்லை. இப்போ கிறிஸ்தவ வீட்டில் வந்து கெஞ்ச வேண்டியதாக இருக்குது பிள்ளைங்களை ஃபேமிலி ஜெபத்துக்கு, பைபிள் படிக்க சொல்கிறதுக்கு. அந்த காலத்துலலாம் தேவன் தொட்ட ஜனங்கள் எல்லாம் எப்படியோ போய் காடுகளில் மேடுகளெல்லாம் உட்காந்து ஜெபிப்பாங்க, வீட்டுக்கு தெரியாமல். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள கர்த்தர் நட்சத்திரமாக பயன்படுத்துகிறார். இருட்டோடே எழும்பினால் உனக்கு ஆசீர்வாதம். பகைவன் தானே, இருட்டோடு எழும்பினா அவன் ஜீவன் காக்கப்பட்டது. அவன் பார்த்தான் நம்ம ஆளுங்க.